அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ சகோ, நீங்க உலக மாயையில ரொம்ப இருக்கீங்க. அதனால வந்து அதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்க. ஆக்சுவலா நான் அன்னைக்கே உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போடலான்னு இருந்தேன். எனக்கு ஒர்க் அதிகமா இருந்தது. ரெண்டாவது நிறைய பேர் வந்து வாய்ஸ் மெசேஜ்ல வந்துடுறாங்க சகோ. நூறு பேருக்கு மேலே இருக்காங்க. அதனால நான் மறந்துட்டேன் ஆக்சுவலா. அப்புறம் தான் ஐயோ இந்த இந்த சகோக்கு போடலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்புறமே நான் வந்துட்டு போ இப்போ போடுறேன். சாரி சகோ, ஆக்சுவலாக நான் வந்து மறந்துட்டேன். நான் போடலான்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆக்சுவலாக அடுத்தடுத்தது நிறையா பேர் வரவும் எனக்கு இது வந்து தெரியாமல் போயிடுச்சு. அப்புறம் தான் நான் வந்துட்டு எல்லாம் வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் போட்டேன்னான்னு செக் பண்ணும்போது தான் பார்த்தா உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போடலை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. ஸோ ஸோ ஓகே சகோ, நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மாயையில் இருக்கீங்க சகோ. அந்த பதினாறு செல்வங்களில் தான் ஃபுல்லாக இருக்கீங்க. அதில் ஏதாச்சும் நிறைவேறலை, நம்ம நெ நினைச்சது நடக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து அதாவது எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுருக்கீங்க. எதிர்பார்ப்பு இருந்தாலே மாயை வந்து உங்களை நல்லா நல்லா மாட்டி வச்சிருக்கு. நல்லா வந்து அது வந்து உங்களை அதுல நல்லா சுழல், அந்த சுழல்ல நீங்க மாட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாயையில நீங்க இருக்கிற வரைக்கும் நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய போறது கிடையாது. ஆக்சுவலா அதுல இருந்து வெளியே வரணும்னா அது இறையருள், திருவருளால தான் எல்லாத்துக்குமே அது முடியும். ஆக்சுவலா பதினாறு செல்வங்களை தாண்டி மெய்யறிவு உங்களுக்கு வந்ததுன்னா மட்டும்தான் விஞ்ஞானம் பெற்று பெருவாழ்வு உங்களால வாழ முடியும். அப்பதான் வந்து நீங்க சொல்ற அந்த நித்யானந்த சுகம் சொல்றீங்க இல்லையா, எப்பயுமே நான் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிலாம் சொல்றீங்களே, அது உங்களுக்கு புரியுது. ஆனா அந்த மாயையில மாட்டிக்கிட்டு புரியுது, அந்த மாதிரிதான் இருக்கீங்க. அந்த மாயையில இருந்து நீங்க வெளியே வந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்க வந்து எவ்வளவு சுகமா அது இருக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் நீங்க வந்து அந்த எதிர்பார்ப்பு வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த எதிர்பார்ப்பு வந்து உங்களுக்கு நிறைவேறலை அப்படின்னா நீங்க அதுல அந்த சுழல்ல மாட்டிருக்கனால அது ஆக்சுவலா நீங்க மெய்ஞானத்துக்கு வந்துட்டீங்கன்னா எதிர்பார்ப்பே இருக்காது. திருமூலர் சொன்ன மாதிரி அதே அதேவாகவே பார் அப்படிங்கிற மாதிரி அழகா நீங்க வந்துட்டு அந்த என்ன என்ன சொல்றது அருமையான ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க உள்ள வந்து என்டர் ஆயிடுவீங்க. அதுதான் சிவாப்போட அந்த வட்டம். சிவாப்போட அந்த வட்டத்துக்குள்ள நீங்க போயிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து எந்த ஒரு கவலை, எந்த கஷ்டம் எதுவுமே இருக்காது. எந்த எதிர்பார்ப்பே ஃபர்ஸ்ட் இருக்காது. எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிற போது உங்களுக்கு என்ன நீங்க எதிர்பார்ப்பீங்க? சிவத்தை மட்டும்தான் எதிர்பார்ப்பீங்க. அந்த சிவ சிவத்தையும் வந்து ஆஹ் அது நிறைய பேர் முக்தியே வேண்டாம்னு உட்காந்துருக்காங்க. ஏன்னா முக்திக்கு போயிட்டா நம்மளால வந்து அந்த இந்த இந்த அனுபவத்தை, இந்த சுகத்தை அனுபவிக்க முடியாது. இந்த பக்தியை, இந்த அனுபவத்தை எல்லாம் எதுவுமே நம்மளால பண்ண முடியாது. அதனால முக்தியே வேண்டாம், எனக்கு வந்து இந்த ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் முக்தியா இருந்தா போதும், அது வரைக்கும் நான் உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அழகா தவம் தானம் செஞ்சுட்டு வராங்க. அதாவது செய் ஒழுக்கம், மன ஒழுக்கம் கொண்டு ஞான அறிவு கொண்டு தவம் தானம் செஞ்சு இறை சிந்தனையில இருந்துட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி வந்து முக்தி வேண்டாம், எங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை வந்து சுகமான வாழ்க்கை இருக்கு, பிடிச்சிருக்கு, அதில் நாங்கள் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம், எங்க கர்மாலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, முன்னாடியெல்லாம் அசைவம் சாப்பிட்ருப்போம் இல்லையா, அந்த கணு கர்மாலாம் இருக்கு, சிவசிவா என்னும் சொல்லும் வாயில் அசைவமா சிவசிவா அதெல்லாம் நினைக்கும் போது எப்படி இருக்கும், பேர் ஆனந்தமா இருக்கும். ஏன்னா எவ்வளவு பெரிய பாதாளத்துல இருந்து எப்படி கொண்டு வந்திருக்கார் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு புரியும். அப்ப அந்த கிரெடிட்ஸ் நம்ம எடுத்துட்டு வரும்போது, அந்த கர்மாக்கள் கழிஞ்சிட்டு வரும்போது அது ஒரு சுகமா இருக்கும். அது அந்த வலியில் இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் நெஞ்ச பாவமா பண்ணியிருக்கோம், அத்தனை பிணத்தை தின்றுருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவ்வளவும் நமக்கு மாறும்போது, அந்த மாறும்போது அந்த கட்டி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அந்த கட்டியெல்லாம் கரையும் போது நமக்கு கொஞ்சம் வலி இருக்கும். அந்த வலியுமே வந்து எப்படின்னா லைட்டா தலை வலிக்கும், ஒரு நாள் இருக்கும், மறுபடியும் சரியா போயிடும். அப்புறம் காய்ச்சல் இருக்கும், சளி இருக்கும், அந்த மாதிரி சளி பிரச்சனை இருக்கும், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். பட் ஆனா அது வந்து அப்பப்ப கழிஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும். அது ஆக்சுவலா அது சிவாப்பாக்கு தான் அதோட இது எல்லாமே தெரியும். அதுக்குதான் சொல்றது, திருந்தி அழகா சிவப்பாவோட குழந்தைய வாழ்றதுதான் வந்து நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து சிவப்பா எல்லாமே உணர்த்துவார். நமக்குள்ளேயே அவர் குருவா மாறி வந்துருவார். அந்த கான்டாக்ட்ல நமக்குள்ள இருக்கிறது, நமக்குள்ள இருக்கிற அந்த சிவமும் சக்தியும் வெளிவந்து அந்த சிவமும் சக்தியோட வந்து கனெக்ட் ஆயிடும். கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த நமக்குள்ள இருக்கிற அந்த சக்தி வந்து வெளியே வர வெளியே வர வெளியே வர நமக்குள்ள இருக்க அந்த சாத்தானெல்லாம் ஒடுங்கி பதினாறு செல்வங்களெல்லாம் அப்படியே நீங்க போட்டு மிதிச்சிருவீங்க. <laughs> ஒண்ணுமே எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டேங்க. எவ்வளோ பெரிய கார் வாங்கி எவ்வளோ பெரிய பங்களால எப்படி ஒரு ஆனந்தத்துல இருந்தாலும் உங்களுக்கு இறைவன் இல்லாத நிம்மதி உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அது அதுதான் உண்மை ஆக்சுவலா. அந்த மாதிரி வந்து எவ்வளவு ஒரு குடிசையிலேயே இருந்தாலும் எதுவுமே இல்லை, நமக்கு இன்னைக்கு போய் வேலைக்கே போக முடியல, வேலையே செய்ய முடியல, காலெல்லாம் அந்த அளவுக்கு முடியாம இருக்கும், நம்மளால நடக்க கூட முடியல அப்படின்னா கூட உங்களோட அந்த இன்பம் வந்து எப்பயுமே குறையாது. நான் சொல்றது என்னங்கிறது நீங்க அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். நான் இப்ப என்ன சொல்றேங்கிறது கூட உங்களுக்கு புரியுமா அப்படிங்கிறதே எனக்கு டவுட் தான் ஆக்சுவலா. அந்த மாதிரி வந்து எல்லாமே புரிஞ்சதுக்கு அப்புறம் மெஞ்ஞானம் பெற்று பெருவாழ்வு வாழ்வீங்க. அதுக்கு வந்து சிவாப்பாவோட வட்டத்துக்குள்ள நீங்க போகணும். அந்த மாதிரி போகணும் அப்படின்னா நீங்க முதல்ல மாயையில இருந்து வெளியே வரணும். அதுக்கு முதல்ல சைவ ஒழுக்கம் மன ஒழுக்கம் கொண்டு சாமி கிட்ட சத்தியம் பண்ணணும். சத்தியம் பண்ணி வாழ்ந்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தது ஞான அறிவு நல்லா தெளிய வைப்பார். அவரே சிவகுருநாதனா வருவார். உங்களுக்குள்ள குருவா நான் சொல்றதோ அல்லது மத்த குருமார்கள் எல்லாம் சொல்றதோ இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு வேலை செய்யாது. உங்களுக்குள்ள உங்க மனமே குருவா மாறி எப்ப வந்து ஒர்க் ஆகுதோ அப்பதான் வந்து உங்களுக்கு நான் என்ன சொல்றேங்கிறதே வந்து சிவாப்பா சொல்லும் போது உங்களுக்கு புரியும். நான் சொல்றதெல்லாம் சும்மா நீங்க அப்படியே வாய்ஸ் மெசேஜ் கேட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆக்சுவலா அது இறைவன் உள்ள வந்து அவர் குருவா மாறும்போதுதான் உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். நீங்க எல்லாத்துலயும் ஜெயமா நின்னு அழகா வந்து மெஞ்ஞானம் பெற்று பெருவாழ்வு வாழ முடியும். சோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி ஒரு சுகமான ஒரு ஆனந்தத்துல இருப்பீங்கிறது வாயால சொல்ல முடியாது. அது வாழ்ந்து பார்த்தா அந்த அனுபவத்துல மட்டும்தான் புரியும். அதை வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்க சொல்றீங்கல்ல, நான் அதை முடிஞ்சாதான் என்னால பண்ண முடியும், தவமே பண்ண, தவத்திலேயே நிலைச்சு நிப்பீங்க. அப்படியே என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு உட்காந்துருவீங்க. அந்த மாதிரி எப்படி ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது நான் சொல்றேன், குறைஞ்சது ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் காலையில கால் மணி நேரம் சாயந்தரம் கால் மணி நேரம் குறைஞ்சது நான் சொல்றேன், குறைஞ்சது. ஆக்சுவலா நீங்க நல்லா புடி பிடிக்கிற பிடிச்சிருச்சு அப்படின்னா அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் அசால்ட்டா போயிடும். குறைஞ்சது கால் மணி நேரமாச்சும் உட்காராம இருக்க மாட்டீங்க, அப்பனை பார்க்காம இருக்க மாட்டீங்க, சிவப்பாவை பார்க்காம இருக்கவே முடியாது உங்களால. அந்த மாதிரி வந்து சூப்பரா இருக்கும். அதெல்லாம் வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த சுகம் என்னங்கிறது தெரியும். அது புரிஞ்சா மட்டும் தான் நம்ம என்ன பிறப்படா எடுத்திருக்கோம், மனிதன்கிறதுக்கு எதுக்கு வந்து முதுகுத்தண்டு நிமிர்ந்திருக்கு, விலங்குகளும் பிணந்திங்குது இனப்பெருக்கம் பண்ணுது, பட் ஆனா வந்து விலங்குக்கு மனிதனுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்கிறதே உங்களுக்கு அப்புறம் தான் புரியும். அந்த ஆறாவது அறிவு செயல்பட்டா மட்டும்தான் உங்களுக்கு நான் என்ன சொல்றேங்கிறதே புரியும். அது வரைக்கும் ஒண்ணுமே புரியாது சகோ. பதினாறு செல்வங்களை மாட்டி முழிக்கிறவங்க எவ்வளவுதான் சைவத்துல இருந்து மன ஒழுக்கத்துல இருந்து இந்த வந்தானம் செஞ்சு பண்ணினாலும் இறைவன் உள்ள வந்து எல்லாம் உணர்த்தினா மட்டும்தான் எல்லாமே புரியும் சகோ. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு கரெக்டா நீங்க பயிற்சிகளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் இது எல்லாமே நடக்கும். இது எல்லாமே சத்தியம். அதை தான் சொல்றாரு, நான் சத்தியம் சொல்கிறேன், பொய் சொல்லல, உண்மை சொல்றேன் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானார் சொல்றாரு. உள் வள்ளல் பெருமானாரோட வார்த்தைகளா சத்திய வார்த்தைகள். அதனால வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா மிகப்பெரிய வாழ்க்கை, மிகப்பெரிய சூப்பரான ஒரு எம் என்ன சொல்றது மெஞ்ஞானம் பெற்று பெருவாழ்வு வாழக்கூடிய நித்யானந்த சுகத்துல இருக்க முடியும். எப்பவுமே எவ்வளோ பெரிய இது சுனாமியே மேல தூக்கிடுச்சு, அந்த இடத்துல நாம கடற்கரையில நிக்கிறோம், சுனாமி மேல தூக்கிடுச்சுனாலும் ஓகே சிவப்பா நான் அவ்வளவு சு சீக்கிரம் நான் வரப்போறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் வரும். நீங்க உயிரை காப்பாத்திக்க ஓடுவீங்க, ஓடியாருவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. உயிரே இல்லைனாலும் கவலை இருக்காது. அவ்வளவு அழகா மரணமே ஒரு பெரிய பிரச்சனையே தெரியாது சகோ. மரணமே பிரச்சனை இல்லாத போது நீங்க சொல்றீங்களே இந்த பிரச்சனைகள் எல்லாம், அதெல்லாம் என்ன பிரச்சனை சகோ, என்ன பிரச்சனை எனக்கு புரியவே இல்லை. ஆக்சுவலா நீங்க சொல்றது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஆக்சுவலா இந்த வாய்ஸ் மெசேஜ் நான் அன்னைக்கே போடணும்னு நினைச்சேன். எனக்கு ஒர்க் அதிகமா இருந்து, ரெண்டாவது வா நிறைய பேர் வந்து போடவும் நான் அது மறந்துட்டேன். உங்களோட ஆக்சுவலா ஞாபகம் இல்லை சகோ. ஓகே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவாய நமவும். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் நேரில் வந்தாலும் நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடை பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.